தமிழ் மொழி விவகாரம் குறித்து kamalhassan அவர்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியில் தான் கன்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றம் வரைக்கும் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு. உங்களோட கருத்து என்னங்கய்யா?
ம். அதாவது அவர் எந்த அடிப்படையில் எந்த நோக்கத்தில் பேசினார்னு தெரியல. அதாவது உலகத்தில் வந்து ஆறு மொழிகளுக்கு தான் செம்மொழி அந்தஸ்து உண்டு. ஒன்று தமிழ், அடுத்து சமஸ்கிருதம், அடுத்து ஈப்ரு, அடுத்து லத்தீன், அடுத்து கிரேக்கம், அடுத்து சீனம். இந்த ஆறு மொழிகளில் தமிழ் மொழிக்கு ஒரு தனியான பேர் உண்டு, உயர்தனி செம்மொழி. செம்மொழியிலேயே உயர்வான மொழிங்கிறது தமிழ் மொழி தான். ஏன்னா மற்ற ஐந்து மொழிகளுக்கும் எழுத்ததிகாரம் இருக்குது, சொல்லதிகாரம் இருக்குது, பொருளதிகாரம் இல்லை. பொருளதிகாரம் வகுத்திருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி தான். மனிதனுடைய வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த மொழி தமிழ் மொழி. அதனால தான் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் இருக்குது. அதனால தான் உயர்தனி செம்மொழின்னு சொல்லுவாங்க. ஆக இப்போ திராவிட மொழிகள்ங்கிறது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, துதம், கோதம், கோண்டு, கூ, ராஜமகால், ஓராவோ, நாயக்கி, இப்படி பல மொழிகள் இருக்குது. எந்த மொழியிலேருந்து எந்த மொழி வந்தது நல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது பெரும்பாலானவங்க தமிழ்நாட்டில் இருந்தவங்க அறிஞர்கள் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் பிற திராவிட மொழிகள் வந்ததாக பதிவு பண்ணுறாங்க. அது இந்த நேரத்தில் அவர் அங்கே வந்து சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அடிப்படையில் சொன்னார்னு எனக்கு புரியல. அவர் தான் சொல்லணும், அதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும். இதை இருக்கக்கூடிய நிலைமை, இது கூடிய யதார்த்தம். எந்த மொழியிலிருந்து எந்த மொழி வந்ததுன்னு யாரும் சொல்ல முடியாது.
அன்- அன்போடு தான் பேசினேன்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த மொழி அடிப்படையில் உலக அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருக்குது. அந்த தீர்வை ஐக்கிய நாடுகள் சபை தான் செய்ய முடியும். ரெண்டாவது உலக போருக்கு பின்னாடி ஐக்கிய நாடுகள் சபை ஏற்பட்டது. இனிமேல் உலகத்தில் போர் ஏற்படக்கூடாது, அமைதி ஏற்பட வேண்டும்னு தான் அதனுடைய நோக்கம். என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் மொழிகள் இருக்குது. அந்த ஆறாயிரம் மொழிகள்லேருந்து நல்ல எழுத்துக்களை எடுத்து, நல்ல சொற்களை எடுத்து, அனைத்து மொழிகளுடைய பங்களிப்புடன் ஒரு புது மொழியை, உலக பொது மொழியை உருவாக்கி இருக்க வேண்டும். அந்த மொழியை முதல்ல ஐக்கிய நாடுகள் சபையில் ஆட்சி மொழியாக கொண்டு வந்திருக்கணும். அதுக்கு பின்னாடி அந்த மொழி ஒவ்வொரு நாட்டிலையும் பரவும். இன்றைக்கி வந்து உலக அளவில் அந்த மொழி பரவி இருக்கும். ஆகவே இணைப்பு மொழிங்கிறது ஆங்கிலமும் அல்ல, இந்தியும் அல்ல. முதல் மொழி அவரவருடைய தாய்மொழி, ரெண்டாவது மொழி உலக பொதுமொழி. அந்த உலக பொதுமொழி எதனால் எப்படி உருவாக்கப்பட்டதென்றால், இந்த ஆறாயிரம் மொழிகளிலிருந்து எடுத்து கொண்ட சொற்களால், எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொது மொழியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்த உலகம்ங்கிறது ஒரு அழகு, ஒரு குடும்பம், ஒரு எதிர்காலம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த சொல் மெய்ப்பிக்க வேண்டுமே ஆனால், நடைமுறைக்கு கொண்டு வரமே யான் கொண்டு வர வேண்டுமே ஆனால் உலக பொதுமொழி ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதில் அனைத்து மொழிகளுடைய பங்களிப்பும் அதில் இருக்க வேண்டும். ஆக முதல் மொழி அவரவருடைய தாய்மொழி, இரண்டாவது மொழி ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட உலக பொதுமொழி. இதுதான் இந்த மொழி தொடர்புடைய பிணக்குகளை எல்லாம் தீர்க்கும் சக்தியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.